தாயகம் காக்க தாய்முகம் காணா விழிகள், எல்லையில் தினமும் தவ வாழ்க்கை. சதுப்பு நிலமோ காடோ கடலோ பெருமலையோ பனியோ, காப்பான் என்றும் எல்லை காப்பான். மனிதம் காக்க ரௌத்திரம் பழகுதே போர்க்கள வீரம். குழந்தைகள் காண்கையில் மனமும் குழந்தையாய் மாறுதே. காற்றடிக்கும் புயலடிக்கும் வெள்ளமாடும் வேளையிலும் இந்திய கொடி சுமக்கும் தோளே நமக்கு தோள் கொடுக்கும். சுகமாய் குடிகள் பொழுதும் வாழவே சுடராய் எரிந்தே எரிதழல் ஆகுதே ஆயுதம் ஏந்தும் கரங்கள். மனைவி மக்கள் ஏங்கையிலும் நாட்டின் கீதம் உறவாகும். தாய் மண்ணின் ஈரமே தூங்கும் மடியாகும். உறையும் குளிர்பனியில் உறையாத நெஞ்சம் ஒன்று உதிரம் சிந்தும் வேளையிலும் நெஞ்சுரத்தோடு சொல்வது வாழிய பாரத நாடென்று. ஸோ.